மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஒரு தட்டில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து அந்த தக்காளியில் நடுவில் இருக்கிற அந்த வெள்ளையான பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு தட்டில். அது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து உருவி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அது என்னதுன்னா பொருட்கள் மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம். மீன் குழம்புக்கு நல்ல ஒரு வாசத்தையும் சுவையும் கொடுக்கக்கூடியது. இப்போது தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்ச பிறகு ஒரு வாணலி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் எண்ணெய்க்குள்ளே போட்டு அதில் நல்லா பொரியும்படி, ரொம்ப கருகிடவும் கூடாது, லைட்டாக அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்தேன். நல்லா வதங்கிட்டு இருக்குது. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோன்னே நல்லா ஒரு வாசமாக இருந்துச்சு. அந்த வாசத்துக்கு கருவேப்பிலை போட்ட உடனே இப்போ நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டு எடுத்து அது கூட போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, பூண்டு போட்ட பிறகு உடனே நம்ம அந்த உரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கிடலாம். பூண்டும் வெங்காயமும் சேர்த்து போட்டு அந்த எண்ணெயை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தேன். மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கருகிடக்கூடாது. பக்கத்தில் சோறு அடுப்பில் கிடக்கு. ரொம்ப கருகுனாலும் குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். நல்லா பக்குவமாக அதை வதக்கணும். வதக்கின பிறகு குழம்புக்கு தேவையான உப்பை இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டலாம். ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணும். அதனால் கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டாச்சு. நல்லா வாசமாகவும் இருக்குது. நல்லா அழகாக வதங்கிக்கிட்டும் இருக்குது. பக்கத்து அடுப்பில் சோறு வேகமாக கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இந்த கரெக்டான பக்குவத்தில் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போது வெட்டி வச்சுருந்த இந்த ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்து அந்த வதங்கினது கூட உள்ளே போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பார்த்து கவனமாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாமே இப்போ பூண்டு, சீரகம், மிளகு, சோம்பு, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து மொத்தமாக நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம மீன் குழம்புக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிடணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மீன் குழம்புக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய் தூளை நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கிடணும். நமக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் மல்லித்தூளை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிடணும். குழம்பு எவ்வளவு அளவு வேணுமோ அதுக்கேற்றாப்புல நான் ஒரு நாலு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணினேன். நாலு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியாச்சா? ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கருகிராமல் அதை நல்லா பக்கத்துலேயே இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கருகுலன்னா டேஸ்ட்டு போயிடும். கருகாமல் அதை நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதை ஒரு ஃபேன்லையோ இல்லாட்டி இது காற்று வர வர இடத்துலையோ ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேஞ்சட்டில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ ஆற வச்சதை அரைச்சி பேஸ்ட்டு பண்ணியாச்சு. பேஸ்ட்டு பண்ணதை இப்போ அந்த எண்ணெயில் போட்டு நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. வெங்காயம் பூண்டு இதில் எதுவுமே சேர்க்கலை, தக்காளி எதுவுமே சேர்க்கலை. அந்த அரைச்சதை மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். குழந்தைங்களும் இப்படி பண்ணுனா நல்லா சாப்பிடுவாங்க. உள்ள முழுசாக வெங்காயம் தக்காளிலாம் கிடந்தனா ஒதுக்கி வைப்பாங்க. இப்படி எல்லாம் மொ மொத்தமாக சேர்த்து அரைச்சி சாப்பிடும்போது பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா அந்த எண்ணெயில் நல்லா அந்த நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிறதுனால ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, கருகிடக்கூடாது. அதை மிதமான சூட்டில் வதக்கி விட்ட பிறகு பக்கத்தில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை அதில் இப்போ ஊற்றிட்டேன். இப்போ அந்த மிக்ஸி ஜாரை கழுவி நமக்கு எவ்வளவு குழம்பு வேணுமோ தண்ணி வேணுமோ அவ்வளோ அளவு தண்ணியை நம்ம ஊற்றிக்கிடலாம்.
குழம்பு செய்ய ஆரம்பிக்கும் போது மீனை வந்து கழுவி உப்பு மஞ்சத்தூள் போட்டு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த குழம்பு கூட நம்ம தேங்காய் பேஸ்ட்டு போட்டுடலாம். முதல்ல வதக்கி வெறு அரைச்சதுனால தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கிடலாம். எப்போவுமே போட்டு குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இப்போ குழம்பு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்த உடனே பக்கத்து அடுப்பில் நான் பொரிக்கிறதுக்கு மீன் ஒரு தோசைக்கல்லில் போட்டு வச்சுருக்கிறேன். மீன் ஒரு கரைக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அடுப்பில் நல்லா குழம்பு கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. அந்த உடனே குழம்புக்கு தேவையான மீனை வச்சிரு மீன் எடுத்து அது கூட குழம்புக்குள்ளே ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போட்டேன். மீனை ஃபுல்லாக உள்ளே போட்டு விட்டோன்னே கரண்டியை வச்சு ரொம்ப கிண்டி விடக்கூடாது. இப்போ நான் பச்சை மிளகாவும் மீன் போட்ட உடனே ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா போட்டுட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் அந்த மீன் கூடயும் சேர்த்து போட்டேன். இது வாசத்துக்காக. மீனுடைய வாசம் நல்லாயிருக்கும். மீன் குழம்போடைய வாசத்தையும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குழம்பு ரெடி ஆகிட்டு பொரிச்ச மீன் ரெடி ஆகிட்டு சாப்பிட்லாம் சுவையாக.